ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, சுண்டக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சுண்டக்காய் மரம் இருக்குது. அதில் சுண்டக்காய் பறித்து பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து கொடுத்தாங்க. அது நிறையா இருந்ததுனால வேஸ்ட்டு பண்ண வேணாம், வத்தல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் அது வந்து நல்லா கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு சுண்டலை வந்து நல் சாரி சுண்டைக்காயை வந்து நல்லா கழுவிடணும். நல்லா கழுவிட்டு அதை தொ ஈர துணி துண்டு வச்சு நல்லா துணியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு, ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சிட்டு அதை அந்த இடிக்கல் வச்சு இடித்து இடித்து எடுத்துக்கிறோம். இடித்து எடுத்துக்கலாம். சில பேர் வந்து கத்தியில் கூட ஒரு கீறல் போட்டு எடுத்துப்பாங்க. அது அவங்களோட விருப்பம், எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். நான் இடித்து தான் எடுத்தேன். அதில் இடித்து எடுத்து ஃபஸ்ட்டு வந்து மோரில் போடாமல் அப்படியே கொண்டு போய் ஒரு நாள் வெயிலில் காய வைக்கிறோம். இடித்ததோடு அப்படியே எடுத்துகிட்டு போய் அதை ஃபஸ்ட் நாள் இடித்து அப்படியே காய வச்சுட்டு உடனே அன்றைக்கி சாயந்தரம் என்ன பண்ணணும், மோரில் போட்டுடணும். மோரில் வந்து உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதிலே மோர்லேயே வந்து இந்த சுண்டைக்காயை போட்டு ஊற வச்சிடணும் நைட்டு. திருப்பி அடுத்த நாள் காலையில் வந்து அந்த தண்ணி மோர் இல்லாமல் வெறும் சுண்டைக்காய் மட்டும் எடுத்து தட்டில் வச்சு திருப்பி நல்லா வெயில் அடிக்கும் போது அந்த வெயிலில் கொண்டு போய் வைக்கணும். இது வந்து சுண்டைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து இந்த துவப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு காய். இது ரொம்ப நல்ல வெஜிடபிள் இருக்கிறதுலே இது வந்து ஒரு நல்ல காய், நல்ல ஒரு சத்தான இது. எல்லோரும் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றதில்ல, ஆனால் எல்லாருமே விரும்பி சாப்பிடணும். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து வத்தல் மாதிரி இப்படி தான் போடுவாங்க. வத்த குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த நாள் திருப்பி மோர் இல்லாமல் வெறும் த சுண்டைக்காய் மட்டும் எடுத்து திருப்பி தட்டில் வச்சு வெயிலில் காய வைக்கணும். இதே மாதிரி ரொட்டீனாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் இருக்கணும். திருப்பி நான் சாயந்தரம் வந்து மோரில் போட்டுறணும். அந்த மோர் தண்ணி வத்துற வரைக்கும் இதே மாதிரி மாற்றி மாற்றி காலையில் சாயந்தரம் இதே மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மோரில் போட்டு நல்லா குலுக்கி வச்சிட்டோம்னா திருப்பி அடுத்த நாள் காலையில் போயிட்டு திருப்பி எடுத்து காய வச்சிடணும். திருப்பி சாயந்தரம் கொண்டாந்து திருப்பி அந்த மோரில் போடணும். இதே மாதிரி ஒரு மூணு நாள் நாலு நாள் நான் பண்ணேன் ரொட்டீனாக. அதுக்கப்புறம் மோர் சுத்தமாக வற்றிடுச்சு. அதை வந்து திருப்பி நல்லா வெயிலில் காய வச்சு கொஞ்சம் உள்ளுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் காயாத மாதிரி இருந்தது. சும்மா வாயில் வெறும் வாயிலே போட்டு சாப்பிட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வறுக்கவே தேவையில்லை போல் எண்ணெயில் போட்டு வெறும் வாயிலையே அப்படியே நல்லா காஞ்சி மொறு மொறுன்னு இருந்தது. வெறும் வாயில் போட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. எல்லோரும் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் இதை நான் யாருமே அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த காய் கிடச்சா கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ஒரு வத்தல் போட்டு யூஸ் பண்ணுங்கள். பழைய சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், வத்த குழம்பு வைக்கலாம். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.